பார்க்க போகிற வீடியோ, போன வீடியோவில் உரம் எப்படி கலக்கிறது அப்படின்னு பார்த்தோம். அந்த கலந்த உரத்தை இன்றைக்கி செடிக்கு எப்படி வைக்கலாம் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை பாருங்கள். செடி இந்த செடி வந்து மூன்று மாதங்கள் ஆன செடி, மூன்று மாதம் ஆயிடுச்சு. இந்த செடிக்கு பாருங்கள், இந்த மாதிரி செடி பக்கத்தில் பக்கத்தில் குழி பறிச்சிடணும். இந்த குழிக்குள்ளே தான் நம்ம உரம் போட போகிறோம். நல்லா பாருங்கள், ரொம்ப செடி பக்கத்துலேயும் குழி எடுக்கக்கூடாது, கொஞ்சம் தூரத்தில். அங்கே பாருங்கள் எப்படி போடுறோன்னு பாருங்கள். இந்த மாதிரி தான் நீங்கள் உரம் போடணும். ரொம்ப அதிகமாகவும் போடக்கூடாது, ஓரளவுக்கு இருக்கிற மாதிரி நீங்கள் போட்டால் போதும். இந்த மாதிரி உரம் போட்டதுக்கப்புறம் அதே மாதிரி மண் நல்லா மேலே மூடி விட்டுறணும். பாருங்கள், உரம் போ போட்டாச்சு. பாருங்க, உரம் போட்ட இடம்லாம் எப்படி தெரியுது பாருங்கள். செடியை சுற்றி உரம் அந்த மாதிரி நல்லா போட்டுக்கோங்க. ம் பாருங்க, இந்த மாதிரி மண்ணை மூடி விட்டுறணும். ஏன்னா உரம் அப்போ தான் மேலே போயிடும். நீங்கள் தண்ணி பாய்க்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, தண்ணி பாய்ச்சிங்க அப்படின்னா மேலே உரமெல்லாம் வேறு இடத்துக்கு தண்ணி போகும்போது அடிச்சிட்டு போயிடும். அதனால இந்த மாதிரி தோண்டி போட்டோம் அப்படின்னா அந்த செடியை சுற்றி மட்டும் அந்த உரம் வந்து நல்லா செடிக்கு வந்து நல்லா கேட்கும். நன்றி, வணக்கம்.